மரணத்தின் மீது வெற்றி மூன்று வார செய்தி தொடர், மூன்றாம் வாரம், செய்தி மூன்று, உயிர்த்தெழுதலும் அவிசுவாசிகளின் மீது வரப்போகும் நியாய தீர்ப்பும். திரும்பவும் உங்களோடு இருப்பது நன்றாக இருக்கிறது. உயிர்த்தெழுதலுக்கு பிறகு உண்மையான விசுவாசிகளின் மீது வரப்போகிற நியாய தீர்ப்பை குறித்து நேற்றைய செய்தியில் நான் பேசினேன். இது கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக நடக்கும். இது ஒரு ஆக்கினை தீர்ப்பாக இருக்காது என்பதை நான் விளக்கி சொன்னேன். மாறாக இது அவரவர் செய்த கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுக்கும் மதிப்பீடாக அப்படிப்பட்ட ஒரு நியாய தீர்ப்பாக இருக்கும். இன்றைக்கு நாணயத்தின் மறுபக்கத்தை குறித்து, அதாவது உயிர்த்தெழுதல் மற்றும் அவிசுவாசிகள் மீது வரும் நியாய தீர்ப்பை குறித்து நான் பேசப் போகிறேன். வேத வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த இரண்டு நியாய தீர்ப்புகளும், அதாவது கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்துக்கு முன்பாக விசுவாசிகளின் மீது வரப்போகும் நியாய தீர்ப்புக்கும் பிறகு அவிசுவாசிகளின் மீது வரப்போகும் நியாய தீர்ப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை இரண்டு முக்கியமான வழிகளின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒன்று, வித்தியாசமான இடங்களில் அது நடக்கும். இன்னொன்று, வித்தியாசமான காலகட்டத்தில் அது நடக்கும். முதலில் விசுவாசிகளின் மீது வரப்போகும் நியாய தீர்ப்பை நாம் பார்ப்போம். ஒன்று, இடம் கிறிஸ்துவின் பீமா என்னும் நியாயஸ்தானத்துக்கு முன்பாக அது நடக்கும். இதை நான் நேற்றைய செய்தியில் விளக்கி சொன்னேன். இரண்டாவது, இது நடக்கும் நேரம் கிறிஸ்துவின் ஆயிர வருட ராஜ்யம் நிறுவப்படுவதற்கு முன் இது நடக்கும். இப்பொழுது நாம் அவிசுவாசிகள் மீது வரப்போகும் நியாய தீர்ப்பை குறித்து பார்ப்போம். ஒன்று, இடம். இது பெரிய வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்பாக நடக்கும். நீதிபதி அமரும் நியாயஸ்தானத்துக்கு முன்பாக அல்ல, பெரிய ராஜா அமரும் சிங்காசனத்துக்கு முன்பாக, பெரிய வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்பாக இது நடக்கும். இரண்டாவது, நேரம். ஆயிர வருட அரசாட்சி ஆரம்பிக்கும் போது அல்ல, ஆயிர வருட அரசாட்சி முடிகிற காலகட்டத்தில் இது நடக்கும். ஆக இந்த வித்தியாசங்களை மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். விசுவாசிகளின் மீதான நியாய தீர்ப்பு கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்துக்கு முன்பாக நடக்கும். ஆயிர வருட அரசாட்சிக்கு முன்பு இது நடக்கும். அவிசுவாசிகளின் மீதான நியாய தீர்ப்பு பெரிய வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்பாக நடக்கும். இது ஆயிர வருட அரசாட்சியின் முடிவில் நடக்கும். அவிசுவாசிகளின் மீது வரப்போகும் நியாய தீர்ப்பை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் வரைக்கும் விளக்கமாக எழுதப்பட்டிருக்கிறது. இவர்கள் நீதிமான்களின் உயிர்த்தெழுதலின் போது உயிர்த்தெழ மாட்டார்கள். இவர்கள் மீது வரப்போகும் கடைசி மற்றும் முக்கியமான நியாய தீர்ப்பை குறித்து ஒரு தெளிவான படத்தை மிகவும் ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் யோவான் வெளிப்படுத்துகிறார். அவர் சொல்கிறார், பதினோராம் வசனம், பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. தேவன் தம்முடைய மாட்சிமையிலும் பாவிகளுக்கு விரோதமான தம்முடைய கோபத்திலும் அங்கே அமர்ந்திருக்கும் போது வானமும் பூமியும் கூட அவருடைய சமூகத்தை விட்டு தப்பி ஓடின என்றால் அவர் முன்பாக நிற்பது எவ்வளவு பயங்கரமான ஒரு அனுபவமாக இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். யோவான் தொடர்ந்து பேசுகிறார். பன்னிரெண்டாம் வசனம், மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள். வேறு வார்த்தைகளில் சொன்னால், இந்த வாழ்க்கையில் அவர்கள் செய்த சகலமும் அந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இது உலகளாவிய முழுமையான ஒரு நியாய தீர்ப்பாக இருக்கும். இந்த பூமியின் எல்லா மூலைகளிலிருந்தும் எல்லோரும் இந்த சிங்காசனத்துக்கு முன்பாக ஒன்று கூட்டப்படுவார்கள். இப்படித்தான் யோவான் இதை விவரிக்கின்றார். பதிமூன்றாம் வசனம், சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் உயிர் பிரிந்த ஆவிகள் சென்றடைந்த இடமாகிய சியோலும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்படைந்தார்கள். பதினான்காம் வசனம், அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சர்வ வல்ல அன்பின் தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து நித்தியத்திற்கும் புறம்பே தள்ளப்படுகிற ஒரு நிலையாயிருக்கும். இதை ஒரு காலம் மாற்ற முடியாது. அவர்களுடைய உணர்வுகள் நின்று விடுவதில்லை. அங்கேயும் அவர்கள் தங்களுடைய உணர்வுகளோடு தான் வாழ்வார்கள். நாம் மனுஷர்களாய் பிறந்து விட்டோம் என்றால் நம் உணர்வுகள் என்றென்றைக்கும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். பிறகு யோவான் இவ்வாறாக தொகுத்து சொல்கிறார். பதினைந்தாம் வசனம், ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். முக்கியமான சில விஷயங்களை இந்த வேத பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். முதலில் இந்த அவிசுவாசிகள் உயிரோடு எழுப்பப்படுகிறார்கள். உயிரோடு எழுப்பப்பட்ட பிறகும் அவர்கள் மரித்தோர் என்று தான் அழைக்கப்படுகிறார்கள். மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன் என்று யோவான் இங்கு சொல்கிறார். உயிரோடு எழுப்பப்பட்ட பிறகும் அவர்கள் மரித்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுடைய சரீரங்கள் திரும்ப அவர்களிடம் கொடுக்கப்படுகிறது. அப்பொழுதும் அவர்கள் மரித்தவர்களாகத்தான் இருந்தார்கள். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் அவர்கள் மரித்திருக்கிறார்கள். தேவனுடைய ஜீவனிலிருந்து தொடர்பருந்து போனவர்களாய் அதற்கு புறம்பே அவர்கள் தனித்து விடப்பட்டிருந்தனர். தங்களுடைய சரீரங்களை கொண்டு அவர்கள் என்ன செய்தார்களோ அதற்குரிய நியாய தீர்ப்பை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுடைய சரீரங்களில் அவர்கள் உயிரோடு எழுப்பப்பட்டிருந்தனர். நாம் ஒவ்வொருவரும் செய்த ஒவ்வொரு விஷயத்தை குறித்தும் அந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சகலமும் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வுலகத்தில் வாழ்ந்த வாழ்கின்ற சகல மனுஷர்களும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர்களாய் இருக்கிறார்கள். இதை நாம் கவனிக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நாம் செய்திருக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் பதிலளிக்க வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். இன்றைய கலாச்சாரத்தில் ஒன்றை குறித்து பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்றாலே அது விரும்பத்தகாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு நிறைய வித்தியாசமான மதங்களும் தத்துவங்களும் இருக்கின்றன. மனுஷன் மெய்யாகவே யாருக்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய அவசியமில்லை என்று அவனுக்கு அறிவிப்பதுதான் அவற்றின் உச்சபட்ச இலக்காக இருக்கிறது. நான் ஒன்றை உங்களுக்கு பகிரங்கமாக சொல்லுகிறேன், அது ஒரு பொய். மனுஷன் தன்னை சிருஷ்டித்த தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவனாய் இருக்கிறான். அவரே அவனை நியாயந்தீர்ப்பார். நாம் ஒவ்வொருவருமே கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். கடைசியாக ஒரு குறிப்பை நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். தப்பிப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அது ஜீவ புஸ்தகத்தின் மூலமாகத்தான். ஜீவ புஸ்தகத்திலே யாருடைய பெயரெல்லாம் இல்லையோ அவர்கள் எல்லாரும் அக்கினி கடலிலே எரியப்படுவார்கள். அப்படி என்றால் யார் எப்படிப்பட்ட நபருடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும்? உண்மையில் இது நம் ஒவ்வொருவருக்குமே முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்களிலே எப்படிப்பட்ட நபருடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும் என்பதை குறித்து யோவான் தொடர்ந்து எழுதுகிறார். எப்படிப்பட்ட நபர்கள் அக்கினி கடலிலே எரியப்படுவார்கள் என்பதை குறித்தும் யோவான் இங்கு எழுதுகிறார். வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்களை நாம் வாசிப்போம். அதில் தேவன் இவ்வாறாக பேசுகிறார். ஜெயங்கொள்கிறவன் எல்லாவற்றையும், அதாவது பரலோகத்தின் மகிமைகள் அனைத்தையும் சுதந்திரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். இங்கு பிரதானமாய் சொல்லப்பட்டிருக்கிற நிபந்தனையை கவனியுங்கள். மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான். அது பாவத்தினாலும் இவ்வுலகத்தினாலும் துன்மார்க்கத்தினாலும் சாத்தானாலும் தோற்கடிக்கப்படக்கூடாது. திரும்பவும் இவ்வசனத்தை வாசிப்போம். ஜெயங்கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். இதற்கு நேர் எதிரான விஷயம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். ஆக எட்டாம் வசனத்திலே பட்டியலிடப்பட்டிருக்கிற நபர்கள் அனைவரும் அக்கினி கடலில் பங்கடைவார்கள். ஒழுக்கக்கேடான நபர்களும் கொலைகாரர்களும் சூனியக்காரரும் பொய்யர்களும் அக்கினி கடலில் பங்கடைவார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த பட்டியலில் சொல்லப்பட்டிருக்கிற முதல் இரண்டு வகையான நபர்களை கவனித்தீர்களா? பயப்படுகிறவர்கள் மற்றும் அவிசுவாசிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பயப்படுகிறவர்கள் மற்றும் அவிசுவாசிகள் என்ற இந்த முதல் இரண்டு வகையான நபர்கள் அழிந்து போவார்கள். ஒன்றை நான் விசுவாசிக்கிறேன், தியாலஜி அறிவு இல்லாத ஒரு நபர் பரலோகத்துக்கு சென்று விடுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் தைரியம் இல்லாத ஒரு நபர் பரலோகத்திற்கு செல்வாரா என்பதில் எனக்கு சந்தேகம் இருக்கிறது. இங்கு நிபந்தனை என்ன? விசுவாசிப்பதின் மூலம் தேவனால் பிறக்க வேண்டும். நாம் என்ன விசுவாசிக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்துவே தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவே தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிற ஒரு நபருக்குள், அந்த விசுவாசத்தின் மூலம் மறுபடியும் பிறக்கிற ஒரு நபருக்குள் இவ்வுலகத்தையே மேற்கொள்கிற விசுவாசம் இருக்கிறது. இந்த மேற்கொள்கிற விசுவாசம் அந்த நபர் எல்லாவற்றையும் சுதந்திரிக்கும்படி கிரியை செய்கிறது. தேவன் அவருடைய தேவனாயிருப்பார், அவர் தேவனுடைய பிள்ளையாயிருப்பார்.
இரண்டு ஆத்துமாக்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கமான ஐக்கியத்தில் இருக்கலாம். அவர்கள் கணவன் மனைவியாக கூட இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளாக கூட இருக்கலாம், சகோதரன் சகோதரியாக கூட இருக்கலாம். ஆனாலும் ஒருவர் இயேசு கிறிஸ்துவின் ஒரு பக்கத்தில் இருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைத்திருக்கிறார், இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் இன்னொருவர் மறுபக்கத்தில் இருக்கிறார். அவரோ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கவில்லை, இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இந்த வாழ்க்கையில் அவர்கள் எவ்வளவு நெருக்கமா இருந்தாலும் கடைசியில் அவர்கள் சென்றடைய போகிற இடங்களுக்கிடையே உள்ள தூரத்தை அளவிடவே முடியாது. ஒருவர் நித்திய மகிமையாலே நிறைந்திருக்கிற பரலோகத்தை சென்றடைகிறார், இன்னொருவர் அக்கினி கடலை சென்றடைகிறார். அது அவிசுவாசிகளுக்கென்று முன்குறிக்கப்பட்டிருக்கிற நித்திய நியாய தீர்ப்பு மற்றும் தண்டனையின் இடமாக இருக்கிறது. மிகவும் சிறிய இரண்டு இன்ச்சுகள் மட்டுமே உடைய அந்த உச்சியின் எந்த பக்கத்தில் மழைத்துளிகள் விழுகிறதோ அதுதான் அது கடைசியில் சென்றடைகிற இடத்தை தீர்மானிக்கிறது. இது அப்படியே உங்களுக்கும் எனக்கும் பொருந்துகிறது. இவ்வாழ்க்கையில் மிகவும் சிறிய வித்தியாசம்தான் காணப்படுகிறது. ஒருவர் இயேசு கிறிஸ்துவின் பக்கத்தில் இருக்கிறார், இன்னொருவர் இன்னொரு பக்கத்தில் இருக்கிறார். எந்த பக்கத்தில் நாம் இருக்கிறோம் என்பதுதான் நம்முடைய நித்தியத்தை தீர்மானிக்கிறது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் எந்த பக்கத்தில் இருக்கிறீர்கள்? இந்த உண்மையை குறித்து சிந்திக்கும் பொழுது பிரசங்கியார்களுக்கு இருக்கும் பொறுப்பு தான் என் நினைவுக்கு வருகிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் இருபதாம் அதிகாரம் இருபதாம் இருபத்தோராம் வசனம் மற்றும் இருபத்தாறு இருபத்தி ஏழு வசனங்களை நான் நினைத்து பார்க்கிறேன். அவர் அங்கே யாருக்கு பிரசங்கித்தாரோ அவர்களிடம் இதை சொல்கிறார். இருபதாம் வசனம், பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணி தேவனிடமிருந்து மனந்திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன். அதே அதிகாரத்தில் இன்னும் கொஞ்சம் தள்ளி அதே நபர்களிடம் அவர் திரும்பவும் பேசுகிறார். தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தபடினாலே எல்லாருடைய இரத்தப்பழிக்கு நீங்கலாக்கி நான் சுத்தமாயிருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சிகளாக வைக்கிறேன். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் சொல்லியிருக்கிற ஒரு முழு சத்தியத்தில் நான் எதையும் உங்களிடமிருந்து மறைக்கவில்லை, எல்லாவற்றையும் உங்களிடம் சொல்லிவிட்டேன் என்று பவுல் இரண்டு முறை இங்கு சொல்லுகிறார். நான் ஒன்றையும் மறைக்கவில்லை என்ற வார்த்தைகளை அவர் ஏன் பயன்படுத்த வேண்டும்? முழு சத்தியத்தையும் ஒரு பிரசங்கியார் பிரசங்கித்து விடாதபடிக்கு ஒரு வகையான அழுத்தம் அவர் மீது இருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன். பிரசங்கங்களில் முக்கியமான இன்றியமையாத சத்தியங்கள் இல்லாதவரை பிசாசுக்கு அவற்றை குறித்து எந்த கவலையும் இல்லை. அவன் அவற்றை குறித்து பயப்படவே மாட்டான். ஆனால் எழுந்து நின்று முழு சத்தியங்களை பிரசங்கிக்கிறவர்களுக்கு எதிராக எல்லா வகையான அழுத்தங்களும் எல்லா திசைகளிலிருந்தும் வருகின்றன. சமுதாய அழுத்தங்கள், பொருளாதார அழுத்தங்கள், சமூக அந்தஸ்தின் அழுத்தங்கள் என எல்லா வகையான அழுத்தங்களும் பயங்கரமாய் அவர்களை நெருக்குகின்றன. தேவனுடைய நோக்கம் முழுவதையும் அவருடைய முழு ஆலோசனையும் உங்களுக்கு அறிவிக்காமல் நான் இருக்கவில்லை, நான் எதையும் மறைக்கவில்லை என்று நம்மில் எத்தனை பேர் இன்று இவ்வாறாக சொல்ல முடியும்?
தேவன் தெரிவிக்கிற தெளிவான நிபந்தனைகள் எவை? பவுல் அவற்றை எளிமையாக சொல்கிறார். தேவனிடத்தில் மனம் திரும்ப வேண்டும், இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். அக்கினி கடல் எனும் மகா பயங்கரமான அழிவின் இடத்திலிருந்து நம்மை ரட்சித்து இயேசு கிறிஸ்துவோடு கூட நித்திய மகிமையான ஒரு இடத்திற்குள் நம்மை கொண்டு சேர்ப்பதற்கு இது அத்தியாவசியமானதாக இருக்கிறது. நல்லது, இன்றைக்கு நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரம் நான் திரும்ப உங்களை சந்திப்பேன். என்னுடைய செய்திகளை தனிப்பட்ட விதத்தில் நடைமுறையில் எவ்வாறு பயன்படுத்துவது என்று நான் நாளை பிரசங்கிப்பேன். மரணத்தை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய நாளைய செய்தியின் தலைப்பு. ஆமேன்.